ஒரு கடுகளவு தாய் கருப்பைக்குள்ளே கடுகளவாக இருந்தோம். அப்புறம் கடுகளவு இருந்தது ஒரு கொய்யாப்பழ சைஸ் ஆச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வளர்ச்சி 3, 6, 8, 10, 3.5 கிலோ 4 கிலோ வெளியே வரும். இவ்வாறு எங்கே வளர்ந்தோம்? கரு அறையில் வளர்ந்தோம். வளரும்போது எப்படி வளர்ந்தோன்னு அந்த அம்மாவுக்கும் தெரியாது, எப்படி வளர்ந்தோன்னு வளர்கிற குழந்தைக்கும் தெரியாது. அப்போ வளர்த்தவர் யார்? அந்த கருவறையில் வளரும்போதே வேண்டிய உணவெல்லாம் கொடுக்குறாங்க, தண்ணீர் அருந்துகிறார்கள், வேண்டிய சத்து பொருளெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். குழந்தை வளரணும், குழந்தை வளரணும், நீ நல்லா இருக்கணும் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த தாய்க்கு மூச்சு திணறல் வந்து மூச்சு போகல, அந்த தாயும் இறந்துடுறாங்க, தாய் வயிற்றில் இருக்க குழந்தையும் இறந்து போகுது. இப்போது உணவுனால நீரினாலே எதனாலும் இல்லை, இந்த உயிர் என்பது காற்றுனால ஆகப்பட்ட பொருளாக இருக்குது. இப்போ இந்த காற்று மட்டுமே உயிராயிடுமா? ஏன்னா காற்றை அடக்கி கொண்டு இருப்பவர்களும் இருக்காங்க. மூச்சை உள்ளே இழுத்து நிறுத்திட்டு உட்காந்துறது மணிக்கணக்கில், நாள் கணக்கில், ஆண்டு கணக்கில் இருக்காங்க. அதையெல்லாம் சமாதின்னு சொல்லுவோம். ஒருவர் 300 ஆண்டுகள் கழித்து வருவார், மற்றொருவர் 3000 வருஷம் கழித்து வரேன் அப்படின்னு உட்காந்தாருன்னா உட்காந்தது தான். இது எப்படி சாத்தியப்படும்? அடுத்த வாரம் நம்முடைய நண்பர் வீட்டு திருமணம், நெருக்கமானவர், மொபைலில் அலாரம் வச்சுட்டு படுத்தா கூட நீங்களே 3 மணிக்கு எழுந்துருவீங்க. எழுந்து மொபைலை பார்த்தா 2:45 இருக்கும். எப்படி நீங்கள் எழுந்தீங்க? உங்களுக்குள்ளே நீங்கள் சொல்லிட்டீங்க, நாளைக்கு திருமணம், நண்பருடைய இல்ல திருமணம், 3 மணிக்கு எழுந்திருக்கணும் அப்படின்னு உள்ளே போட்டுட்டீங்க. அது ரொம்ப ஆழமாக உங்களை எழுப்பிடும். இந்த அலாரம் கூட போய் சொல்லிடும். ஆக நம்ம உள்ளுள்ளே எவ்வளோ பெரிய விஷயம் இருக்குது. அந்த உள்ளூர இருக்கிற அந்த ஆழ் மனதில் செத்துக்கிட்டு போன பரம்பரையில் தான் நாமெல்லாம் வந்திருக்கோம். நம்ம பரம்பரையெல்லாம் செத்து போயிட்டாங்களே. எங்கள் அப்பா செத்தார், எங்கள் அம்மா செத்தாங்க, எங்கள் அப்பாவுக்கு அப்பா செத்தார், அந்த அப்பாவுக்கு அப்பா செத்தார், அந்த அப்பாவுக்கு அப்பா செத்தார், இப்படியே போனால் எல்லாம் செத்து போனோங்க. அப்போ செத்து போனவங்க வகையில் வந்தபோது அந்த செத்து போகிற உணர்வு எனக்கும் இருக்கும். நானும் என்ன நினைக்கிறேன், ஒரு நேரத்தில் ஐயோ செத்து போயிடுமே, ஐயோ செத்து போயிடணும், கால் வலி வந்தது செத்து போயிடுமோ, நெஞ்சு வலிக்குதே செத்து போயிடுமோ. ஏன் சாகாத வரையில் தான் வந்தோம். செத்து போகிறதான்ற நிலை எப்போ வந்ததுன்னா பராக்கு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம முன்னோர்களும் சரி நாமும் சரி. வள்ளலார் இதைத்தான் சொல்லுவார், வீணே பராக்கில் விடாதீர் ஒரு உள்ளத்தை. பராக்கு பார்க்காதீங்க, பராக்கு பார்த்தா உடம்பு போயிடும்.